Hi friends, is Hari Cinemabuz அப்டேட்டில் ரெண்டு பேக் டு பேக் அப்டேட்ஸோட வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜெயிலர் படத்தோடைய காவாலா சாங் நம்மளால மறக்க முடியாத ஒரு பாடல். ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் சிங்கிள் என்னவா இருக்க போகுது, ரஜினி சாரோட ஓப்பனிங் சாங்காக இருக்குமா, இன்ட்ரோ சாங்காக இருக்குமா, இல்லை வேற ஏதாவது ஒரு சாங்காக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்க்கும் போது டோட்டலாக பார்த்தீங்கன்னா அது கான்ட்ராஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு பாடலை பார்த்தீங்கன்னாக்கா அனிருத் அவர்கள் கொடுத்திருந்தாரு. ஸோ ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் அந்த சிங்கிள்ஸ் ட்ராக்கே பார்த்தீங்கன்னாக்கா காவாலா சாங்கை ரிலீஸ் பண்ணி பட்டி தொட்டிங்க பார்த்தீங்கன்னாக்கா பட்டை கிளப்பி இருந்தது. ஸோ மிகப்பெரிய ஹைப் ஏற்றி இருந்தது அக்ராஸ் the nation அப்படின்னு சொல்லணும் அந்த பாடல். ஸோ எல்லா லாங்குவேஜ்லையும் பார்த்தீங்கன்னாக்கா பட்டை கிளப்பி இருந்தது. அந்த பாடல் இப்போ ஒரு முக்கியமான மைல் ஸ்டோன் தொட்டிருக்கு. ஸோ 200 மில்லியன் வியூஸ் வந்து தொட்டிருக்குங்க இப்போ யூடியூப்ல இந்த பாடலோடைய அந்த வீடியோ சாங்கு. ஸோ இன்னும் நிறைய போகணும், இன்னும் நிறைய சாதனைகள் இந்த பாடல் வந்து படைக்கும் நான் நம்புறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது ஒரு முக்கியமான அப்டேட். நேற்று பார்த்தீங்கன்னாக்கா ஒரு படத்தோடைய ஆடியோ லான்ச் நடந்தது. ஸோ அந்த ஆடியோ லான்ச்ல வந்து ப்ரொடியூசர் ஐஷாரி கே கணேஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விஷயம் வந்து பேசியிருந்தார். அதாவது இந்த மாதிரி நாங்கள் அடுத்தது வந்து ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று பண்ண போறோம், அது வந்து ஹீரோ வந்து ரஜினி சார் தான் அப்படின்ற மாதிரி சொல்லி அதிர வச்சிருந்தாரு அந்த மேடையவே. அவர் என்ன சொல்லியிருந்தாருனாக்கா, நான் வந்து சமீபத்துல சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை வந்து சந்திச்சு பேசின நேரடியா அவர் கூட ஒரு டாக்ஸ் போயின்னு இருக்கு ஒரு மூவி பண்றதுக்காக. இன்னும் வந்து நாங்கள் எதுவும் ஃபைனலைஸ் பண்ணல, பட் ஆனால் ஒரு சிட்டிங் உட்காந்து பேசியிருக்கேன், அவர் வந்து ஓகே அடுத்தது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக வேல்ஸ் ஃபிலிம்ஸ்க்காக அவர் கண்டிப்பா ஒரு படம் பண்ணுவாரு, அது கண்டிப்பா சீக்கிரமா அதற்கான அறிவிப்பை நான் வெளியிடுவேன் அப்படின்னு ரொம்ப தீர்க்கமா அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இதன் மூலியமாக இப்ப 171வது படம் ரஜினி சார் கூலி நடிக்க போறாரு, 172 ஜெயிலர் செகண்ட் பார்ட், அது sun pictures தான் எடுக்க போறாங்க, அது நமக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம். அப்ப 173வது படம் வந்து இவர் வந்து ரஜினி சார் கிட்ட கால் ஷீட் வாங்கிடுவாரா? அப்ப 173வது படம் வந்து வேல்ஸ் பிலிம் இன்டர்நேஷனல் அவங்க கிட்ட தான் ரஜினி சார் பண்ண போறாரா? அப்படி அவங்க வந்து புக் பண்ணாங்கன்னா யார் வந்து டைரக்ட் பண்ண போறாங்க, அது என்ன மாதிரியான படமா இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் இப்ப எதிர்பார்ப்பு எகிரி போயிருக்குன்னு தான் சொல்லணும். உங்களோட கருத்து என்ன? யாரு டைரக்டரா போட்டா நல்லா இருக்கும், யாரு கூட வந்து இந்த காம்போ இணைஞ்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.